கடவுள் அருள் தேவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் அன்பு நேர்களை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நிறைய கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்படு போகுது குரு பயிற்சியாவது சனி பயிற்சியாவது கேது பயிற்சி முக்கியமான ஆண்டு கிரகங்களான இந்த மூன்று நான்கு கிரகங்களுமே பயிற்சியாகின்றன அந்த வகையில் பார்க்கும்பொழுது பன்னிரெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிகளுக்கு பணம் வந்து சேரப்போகுது ஜாக்பாட் போகுது அதிர்ஷ்ட யோகம் புதையல் யோகம் இப்படி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிற ராசிகள் எது எதுன்றதை இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் என்ன மாதிரி நடக்கப்போகுது எப்படி இருக்க போகுது நாள் வரைக்கும் கஷ்டமாக இருந்து இனிமேல் நம்மளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த கும்பராசியை பற்றி தான் சொல்ல போகிறேன் கும்பராசிக்காரங்களுக்கு நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஏன்னா இதுனால வரைக்கும் நாளில் அந்த குரு உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்காரு ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம் நினைத்த விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் மக்கள் தொடர்பு உத்திரஸ்தானம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் பயணங்கள் முன்னோருடைய ஆசிர்வாதம் குலதெய்வம் இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம் அப்படிப்பட்ட இடத்துல குரு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு தெய்வசக்தி கிடைச்சி முன்னோர்கள் ஆசீர்வாதமும் கிடைச்சி பூர்வ புண்ணியம் கிடைச்சி நல்ல விஷயமே நடக்க போகுது வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது பணம் பல வகைகள் வந்து சேரப்போகுது இதனால் வரைக்கும் நினச்சந்த எண்ணங்கள்லாம் நடக்க போகுது நம்ம நினச்ச விஷயம் நடந்தனால் எவ்வளோ சந்தோஷப்படுறோம் அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இப்போ இருக்க போகுது உங்களுக்கு அது இல்லாமல் உங்கள் ராசியிலே ராகு இருந்து ஏழை கேது வந்திருக்காங்க இருந்தாலும் இந்த குருவோடைய செயற்கையும் பார்வை நல்லா இருக்கிறனால இந்த ராகுக்கு எதுவாக அவ்வளோ ஒன்றும் பிரச்சனைகள் வரப்போகிறது கிடையாது ஏனென்றால் உங்களுக்கு கும்பத்தில் இருந்த சனி பகவான் விடுபட்டு இப்போது பாத சனியாக போய்விட்டார் ஏழு சனியெல்லாம் முடிகிற காலம் அப்போ கண்டிப்பாக நல்லது தான் செய்வார் சனி பகவான் உங்கள் ராசி அதிபதி அவர் அதனால் எல்லா வகையான ஏற்றம் கிடைக்கும் இருந்தவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் பண உறுவல் கிடைக்கும் குடும்பத்தில் அந்நியம் பிறக்கும் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும் வாழ்வுக்கு தேவையானவை எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் தேவையானவைகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இதனால் வைக்கப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போகுது ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க நோய் நிலந்தவங்கலாமல் எழுந்து உட்காந்துருவீங்க ஆரோக்கியமாக இருப்பீங்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க முன்னேற்றம் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க இப்படி தான் இருக்க போகிறீங்க அப்படிப்பட்ட காலக்கட்டங்கள் தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வருஷமாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் குரு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு நாள் வரைக்கும் கிடைக்காத புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும் கேட்ட இந்த உதவிகளுக்கான தானாக வந்து தேடி வந்து கிடைக்கும் இதுதான் ஒரு விஷயம் நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம் திடீர்னு அவங்களே வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க நம்ம ஒருத்தரை பேசணும்னு நினைப்போம் அவங்களே ஃபோனில் வந்து பேசுவாங்க இதெல்லாம் வந்து எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் அவங்க ராசிக்கு போகுது அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை அதுவும் முன்னோர்கள் கிளாசில் கிடச்சிட்டா அதுக்கு நிகர் அதுதான் அதுதான் பெரிய விஷயம் பூர்வபணி கெட்டு போய்ட்டா எதுவும் பண்ண முடியாது ஆனால் அந்த பூர்வபுணியமே உங்கள் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வருஷம் வரனால கும்பராசிக்காரங்களுக்கு உங்களை கும்பம் கும்பம்னாலே அது முன் வச்சு தான் எல்லாமே ஒரு பூஜையை செய்வாங்க அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வருஷம் உங்களை முன்னிறுத்தி நல்லா கேட்டுங்க உங்களை முன்னிறுத்தினா முன்னிலைப்படுத்துறது இப்போது ஒரு விழா எடுக்கிறோன்னா இவர் முன்னிலையிலே தலைமைன்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் முன்னிலைன்னு சொல்லுவாங்க அந்த முன்னிலைன்னா இவர் முன்னாடி தான் அந்த விழா நடத்துறோன்னுவாங்க அப்படிப்பட்ட அந்த முன்னிலை உங்களை வச்சு முன்ன முன்னேற்றம் அடைய போகிறாங்க உங்களை முன்னிலை படித்து அந்த விழாவை நடத்த போகிறாங்க அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் நல்ல விஷயம் தானே அப்போ எல்லாத்துலையுமே நீ சிறந்து பேசப்பட போகிறீங்க வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போகுது பொறுப்புகள் வந்து சேரப்போகுது பதவிகள் கிடைக்க கிடைக்கப்போகுது அரசியல் சினிமா சமூகம் எல்லாத்துலேயுமே உயர்ந்து நிற்க போகிறீங்க அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் வரப்போகுதுன்னு சொல்லி நீங்கள் இந்த கும்பராசியில் பிறந்தனால தனித்துவம் மிக்க உங்களாக போகிறீங்க தனிப்பட்டு எல்லோரும் முடியும் தெரிய போகிறீங்க என் வழி தனி வழின்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்க போகிறீங்க அந்த பாதை நல்ல ஒரு பாதையாக இருந்து வெற்றி மேல் வெற்றி தரக்கூடிய பாதையாக அமைய போதுன்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லி நீங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஒரு நல்லா கேட்டுங்க எப்படி சொல்லணும்னா குன்றிலிட்ட தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க மலை மேலே தீபம் ஏற்றுறாங்களா கார்த்திகை தீபம் தான் அப்படி ஏற்றுவாங்க அப்படிப்பட்ட அந்த தீபமாய் பிரகாசிக்க போயிர்கள் கும்பராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை விட வேற என்ன இருக்கு உங்களுக்கு அதனால் வாழ்வாங்க வாழ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தை வரவேற்க தயாராகு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் வலம் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்